Real Wizards, <laughs> interesting name. So nick name, good. So இவங்க என்ன சொல்கிறாங்க? Ma'am, I have anxiety more than Z years. Sometimes it cause fear and panic attack. I am college student. ஸ்பெஷலாக இவரை கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்கணும். ஓகே, காலேஜ் ஸ்டுடென்ட், நாளைக்கு இவர் டாக்டராக இருப்பார், இவர் ஒரு இன்ஜினியராக இருப்பார், நான் வயதான ஒரு படுக்கையில் இருக்கிற ஒரு பாட்டியாக இருக்கலாம். So the worst thing, I have panic attack every time while family dinner, eat food, social, public, it make worse. அப்போ சோஷியல் ஆங்ஸைட்டி இருக்கு. அது அவருடைய ஓன் ஃபேமிலினாலும் அவருக்கு ஒரு ஆங்ஸைட்டி வருது. I always think about my future. I am in full hell now. Please help me. Yes, நான் ஃப்ரீயாக உங்களுக்கு யூடியூப்லையோ இல்லை இன்ஸ்டா வீடியோஸ்லையோ உங்களுக்கு நான் பதில் சொல்லலாம். ஆனாலும் it is not possible. நான் இன்ஸ்டானா ஷார்ட்டாக சொல்லணும், ஸ்வீட்டாக சொல்லணும், ஷார்ப்பாக சொல்லணும். ரொம்ப நேரம் பேசுனா அது மனசுல நல்லா பதியும். அப்படி அல்ல, பிரெயினுடைய எஃபெக்டிவ் லிசனிங் டைம் குறைந்து கொண்டே வருகிறது. 2.5 மினிட்ஸாக இருந்தது, இப்போ 1 மினிட்டுங்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் எஃபெக்டிவ் லிஸ்னிங் வேணும். Come for assessment. Wellness வெஞ்சர்ஸ்க்கு வாங்க. எங்களுடைய பிஸ்னஸ் ஸ்வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுங்க. எங்களுடைய கவுன்சிலர்ஸோட, ட்ரெயின்டு கவுன்சிலர்ஸ், அவங்களோட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க. ஓகே, உங்களை கம்ப்ளீட் அசஸ்மெண்ட் பண்ணுவோம். Okay, why panic, why family கூட இருக்கும்போது பேனிக், ஏன் சோஷியல் சுச்சுவேஷன்ஸில் பேனிக், இது எல்லாத்தையும் அசஸ் பண்ணலாம். ஓகே.